அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அனைத்து புகழும் அகிலங்களை எல்லாம் படைத்து பரிபாலனம் செய்யக்கூடிய வல்லநாயன் அல்லாஹு ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் பேரருளால் தினமும் இந்த மகரிபுடைய தொழுகைக்கு பிறகு இஸ்லாம் சம்பந்தமான பல்வேறு செய்திகளை திருமறை குரானில அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயங்கள், நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக வழிகாட்டப்பட்ட விஷயங்கள், இதை நாம் என்ன செய்யறோம், வலியுறுத்தி சொல்லி வருகிறோம். அதனுடைய வரிசையில் இன்றைய தினம் நபிகளாரை மட்டுமே பின்பற்றுவோம் என்ற தலைப்பின் கீழ் சில செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், இன்றைய இஸ்லாமிய மக்களிடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்று அறிந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு வழிகாட்டினார்களோ அதை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும். நபிகள் நாயகத்தை பின்பற்றுறாங்க, பல்வேறு அறிஞர்கள் சொன்னாலும் அதையும் பின்பற்றுகிறார். காரணம் என்னவென்று சொன்னால், பொதுமக்களிடத்தில் இருக்கக்கூடிய அறியாமை தான். ஒரு அறிஞர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் என்ன செய்றாரு, 7 ஆண்டுகளுக்கு மேலாக மார்க்க கல்வி கற்று பயின்று வருகிறார். அப்ப பொதுமக்களுடைய எண்ணம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இவ்வளவு பெரிய அஜரத்துமார்களுக்கு தெரியாததா இவர்களுக்கு தெரிய போகுது அப்படிங்கிற மாதிரி. அதனாலதான் நாம எதை சொன்னாலும் காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. நாம கடந்த பல நாட்களா நம்ம என்ன செஞ்சோம், ரஜப மாதத்தினுடைய சிறப்பை பற்றி நாம எடுத்து சொன்னோம். அதுல இந்த மெஹராஜ் என்ற சம்பவம், விண்ணுலக பயணம் என்பது உண்மையானதுதான். ஆனால் அது எந்த மாதத்தில் நடந்தது அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை வச்சோன்னு சொன்ன ஆன்சர் இல்லை. இவங்க சொல்றாங்கல்ல, இன்னைக்கு பெரும்பாலான மக்கள் ரஜபு 27ல நோன்பு வைத்தவர்களாக மகரிபை அடைந்திருக்கிறாங்க. மிக குறைவான மக்கள் வைக்கல. ஆனா அதிகமான முஸ்லிம்கள் என்ன செய்றாங்க, இவங்க அப்படித்தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம ஜமாத்துல அஜரத்துமார்கள் இந்த மறுப்பும் சொல்லல, அதனால நம்ம வைக்க வேண்டியதுதான் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. காது கொடுத்து கேட்டவங்களும் வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நம்ம என்னது, நம்ம அறிஞர்கள் பின்பற்றத்தக்கவர்களா? அஜரத்துமார்கள் நல்லவர்களாக இருப்பார்கள், அதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை, கெட்டவர்கள் நம்ம சொல்ல வரல. ஆனால் அவர்கள் தனியா ஒரு மார்க்கத்தை ஒரு சட்டத்தை சொன்னா அதை ஏற்றுக்கொள்ளணுமா? ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏன் அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே அல்லாஹ் என்ன செய்யறான், தனியாக ஒரு சட்டத்தை உருவாக்கக்கூடிய அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களா இருந்தா கூட என்ன செய்யணும், அல்லாஹ் வஹியின் மூலம் எதை சொல்றானோ, இது ரசூலுல்லாஹ்க்கு மட்டும் உள்ளதல்ல, உலகத்தில் வந்த அத்தனை நபிமார்களுக்கும் உள்ள சட்டம் அதுதான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் என்ன செஞ்சான், இந்த பூமிக்கு அனுப்பினான். அனுப்பும் போதே அல்லாஹ் சொல்றான், ஆதமே நீங்க போங்க, உங்களுடைய மனோ இச்சை என்ன சொல்கிறதோ அது மாதிரி நடந்துக்குங்கன்னு அல்லாஹ் சொன்னானா? இல்ல. அது மாதிரி விட்டுட்டானா? இல்ல. நீங்க போங்க, நீங்க இந்த பூமியில எப்படி வாழ வேண்டும் என்பது பற்றி என்ன செய்யும், என்னிடமிருந்து உங்களுக்கு வகை வரும், அதைத்தான் நீங்க ஃபாலோ பண்ணணும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களா இருந்தா கூட அறிவாற்றலில் மிக சிறந்த ஒரு மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மலக்குமார்களுக்கெல்லாம் தெரியாத பல விஷயங்களை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றிருந்தார்கள். இந்த உலகத்தில் தோன்றக்கூடிய எல்லா மக்களுக்கும் தந்தையாக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட என்ன செய்ய முடியாது, தனியாக ஒரு நோன்பையோ தனியாக ஒரு தொழுகையோ உருவாக்கி கொள்ள முடியுமா என்று சொன்னால் உருவாக்க முடியாது. அப்ப அல்லாஹ்வே சொல்றான், சூரத்து பக்கராவில் அல்லாஹ் சொல்றான், நீங்க போங்க, நீங்க எப்படி வாழ வேண்டும் என்பது பற்றி என்னிடத்திலிருந்து செய்தி வரும். அப்ப நபிமார்கள் நம்ம குறைத்து மதிப்பிடுகிறோம் என்ற அர்த்தம் இல்லை இதுக்கு. அல்லாஹ் தான் சொல்றான், நம்மளை இட்டுக்கிட்டு சொல்லல. அப்ப இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய நல்லடியார்களாக இருந்தாலும் நபிமார்களாக இருந்தாலும் மார்க்கம் என்று அமல்கள் என்று ஒரு விஷயத்தை உருவாக்க முடியுமானா உருவாக்க முடியவே முடியாது. அதுக்கான அதிகாரம் யாருக்குமே இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சந்தர்ப்பத்தில் மனைவி மீது உள்ள கோபத்தின் காரணமாக தனக்குத்தான் அதை ஏற்படுத்திக்கிறாங்க, பிறருக்கு சொல்லல. தேன் சாப்பிடுவது எனக்கு ஹராம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சுருக்கமா சொல்றேன், இதையே அல்லாஹ் கண்டிக்கிறாங்க குர்ஆன்ல. அல்லாஹ் ஹலாலாக்கின ஒரு தேனை தடுத்துக் கொள்வதற்கு உங்களுக்கு என்ன ரைட் இருக்குங்கிறான் அல்லாஹ்.
அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகா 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 சிறந்த மனிதர். எத்தனை மகா வேணாலும் சேர்த்துக்குங்க. அகிலத்திற்கு அருட்கொடையாக வமா அர்சல்நாக்க இல்லாலில் ரஹமத்தில் ஆலமீன், இந்த உலகத்திற்கே ரஹமத்தாக வந்தவர் நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்டவர்கள் கூட தனக்கு என்று ஒரு விஷயத்தை தடுத்துக் கொள்ளக் கூடாது என்று அல்லாஹ் சொல்றான். அப்படி இருக்கும்போது நம்ம இஷ்டத்துக்கு ஒரு அமலை உண்டாக்க முடியுமா? இன்னைக்கு பெரும்பாலான முஸ்லிம்கள் நோன்பு வச்சாங்கல்ல, எல்லோரும் மறுமையை நம்ம சந்திக்க போறோம். இந்த உலகத்துலதான் தவ்ஹீத் ஜமாத்து, சுன்னத்து ஜமாத்து, அது எந்த ஜமாத்தா இருந்துட்டு போங்க, மறுமையில எல்லோரும் எப்படி நிற்போம்? அல்லாஹ்வுடைய அடியார்களாகத்தான் நிற்போம். அல்லாஹ் கேட்பானே, நீ தவ்ஹீத் ஜமாத்துல இருந்தியான்னு கேட்பானே, இல்ல சுன்னத்து ஜமாத்துல ஹனபி மதுஹப்ல இருந்தியா, சாஃபி மதுஹப்ல இருந்தியா? கொஸ்டின் வருமா? வரவே வராது. இங்க நாம செயல்படுவதற்கான ஒரு பேர் தானே ஒழிய அல்லாஹ்விடத்துல சிலர் முஸ்லிம் தான். அப்ப அல்லாஹ் நாளைக்கு மறுமையில நிப்பாட்டி வச்சு கேட்கிறான், ரஜபு மாசத்துல 27வது இரவுல நோன்பு வச்சுக்கலப்பா உங்களுக்கு யாரு சொன்னா அப்படின்னு ஒரு கொஸ்டின் நல்லா கேட்கிறான்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் நீங்களே சிந்திப்பதற்காக நம்ம சொல்றோம். யார் மீதும் எந்த வெறுப்பும் நமக்கு இல்லை. அஜரத்துமார்கள் கண்ணியத்திற்குரியவர்கள் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்படி ஒரு கொஸ்டின் அல்லாஹ் வச்சா அப்படின்னா நாம என்ன பதில் சொல்றது? ஏன்னா நான் குர்ஆன்ல நான் சொல்லலைங்க, ரஜபு மாத நோன்பை பற்றி குர்ஆன்ல 114 அத்தியாயங்கள்ல எந்த ஒரு இடத்துல நான் வஹி போல சொல்லல. இறை தூதராக அனுப்பப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உங்களுக்கு வழிகாட்டல, சொல்ல முடியலையே. பராத்து நோன்புக்காகவுங்க சில ஹதீஸ்ங்கிற பேர்ல சில செய்தி இருக்கு. அது என்னது பலகீனமான செய்தி, நம்ம பின்னாடி சொல்லுவோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்லி இருக்க மாட்டார்கள் என்ற சந்தேகம் இருந்தனால அந்த இமாம்கள், நாம தவ்ஹீத் ஜமாத் ஒதுக்கல, இமாம்கள் ஹதீஸ் கலை வல்லுநர்கள் என்ன செய்றாங்க, இது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல அப்படின்னு ஒதுக்குறாங்க. அப்ப இந்த அடுத்த மாசம் வரக்கூடிய பராத் இரவுக்காவது சில பலகீனமான செய்தி இருக்கு. ஆனா இந்த மிஹராஜ் என்ற இந்த 27 ரஜப் 27 இருக்கா இல்லையா, அது சம்பந்தமா பல ஹதீஸ் வருகிறது. எல்லாம் விண்ணுலக பயணம் மிஹராஜ் என்ற அந்த சம்பவத்தை பத்தி தான் வருது ஒழிய எந்த ஒரு இடத்துல ரஜப மாசத்துல நடந்துச்சு, ரஜபல 27ல நடந்துச்சுன்னு செய்தி வருதான்னு சொன்னா வரவே இல்லை. அப்ப அதை யார் உண்டாக்குனா? கொஞ்சம் சிந்தனை பண்ணி பார்க்க. நம்ம நோன்பு வைக்கிறோமே, அஜரத்துமார்கள் பொய் சொல்ல மாட்டார்கள் நம்பி நம்ம நோன்பு வைக்கிறோம். ஆனா என்ன சொல்லல, ராத்திரி எல்லா வழியில பயம் நடந்துச்சு இல்ல, ஒரு அஜரத்தாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜுக்கு போனது ரஜப் 27 தான். இந்த அருக்கு புகாரியில, முஸ்லிம்ல இருக்கு, அல்லது வேற கிதாபில் இருக்கு. சொன்னாங்கன்னு சொல்லவே இல்லை. ரசூலுல்லாஹ் போனாங்க ரஜப் 27, அதான் எந்த ஆதாரமும் இல்லை, நம்பணும். பாமர மக்கள் என்ன செய்றாங்க, எவ்வளவு பெரிய அஜரத் அவருக்கு தெரியாதா, எவ்வளவு பெரிய அறிவு பாருங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப நம்ம இந்த உலகத்துல மார்க் உலக விஷயத்துல கேட்கலாம். நம்மளை விட அஜரத்துமார்கள் அறிவாளிகளா இருக்கலாம் சில பேரு. உலக விஷயத்துல ஒரு விஷயம் நமக்கு முடியல, அதை பற்றிய சிந்தனை இல்லைன்னு சொன்ன, அது அஜரத்து நீங்க இதை பத்தி ஒரு விளக்கம் சொல்லுங்க, எனக்கு ஒரு ஐடியா கொடுங்க, எனக்கு அதை பத்தி தெரியல அப்படின்னா வியாபாரம் சம்பந்தமா, தொழில் சம்பந்தமா, குடும்ப விஷயம் சம்பந்தமா சொல்லலாம். மார்க்க விஷயத்துல அஜர்த்து ஒரு விஷயத்தை உண்டாக்கலாமா? உண்டாக்க முடியாது. அப்படி அவர் உண்டாக்கி இருந்தார், அதை மக்கள் பின்பற்றினால் நாளை மறுமை நிலை என்னவாகும்? இது நம்ம தவ்ஹீத் ஜமாத்னா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. திருமறை குர்ஆனிலேயே அல்லாஹ் சொல்றான் நாளை மறுமையில என்ன நடக்கும். 33வது அத்தியாயம் 66வது வசனத்திலிருந்து அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான்? யௌமத்து கல்லபு உஜூஹுஹும் ஃபின்னார், சிலருடைய முகங்களை நரகத்தில் போட்டு புசுக்குவோம், அதாவது கரிய வைப்போம். அப்ப அவர்கள் என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், யக்கூலூன யா லைத்தனா, எங்களுக்கு ஏற்பட்ட கை சேதமே. ஹனபி மதுஹபை பின்பற்றியவர்கள், ஷாஃபி மதுஹபை கண்மூடி பின்பற்றியவர்கள், தௌஹீத் ஜமாத்தை கண்மூடி பின்பற்றியவர்கள் எல்லாரும் வருவாங்க. கண்மூடி பின்பற்றணும்ல ஒரு அறிஞர் சொல்ற, தௌஹீத் ஜமாத் அறிஞரே ஒரு விஷயம் சொல்றாரு, அப்படியே கண்மூடி பின்பற்றலாமே, ஆதாரம் இல்லாத செய்தி பின்பற்றலாமே, அது எங்க இருக்குன்னு கேட்காம, அது பற்றி சிந்தனை இல்லாம ஒரு தௌஹீத் ஜமாத் தலைவரா அவர் சரியா தான் சொல்லுவார் அப்படின்னு நம்பலாம? நம்பக்கூடாது. அப்படி நம்பி செஞ்சிருந்தா அது இஸ்லாத்துல இல்லாததா இருந்தா என்ன செய்வாங்களா? அங்க அந்த தலைவர்களுக்கு எதிராக சிலருடைய முகங்களை நரகத்தில் போட்டு புரட்டப்படக்கூடிய அந்த நாள்ல சொல்லுவார்களா, எங்களுடைய கை சேதமே, அத்தான் அல்லாஹ வ அத்தான ரசூலா, நாங்கள் உலகத்துல வாழும் பொழுது அல்லாஹுவையும் அல்லாஹுடைய ரசூலையும் நாங்கள் பின்பற்றி இருக்க வேண்டுமே. அதுதான் நாங்கள் சொல்றோம். இங்க அஜரத்துமார்களையும் மற்ற தலைவர்களையும் பின்பற்றி விட்டு அங்க கை சேதப்படுவார்களாம். அப்ப நாங்கள் மற்ற மற்ற தலைவர்களை இமாம்களை பின்பற்றாம அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் நாங்கள் பின்பற்றி இருக்க வேண்டுமே அப்படின்னு என்ன செய்வாங்களாம்? கை சேதப்படுவார்களாம். கை சேதப்படுறதோட இல்ல, அடுத்த வசனத்துல 67வது வசனத்துல அல்லாஹ் சொல்றேன், அவர்கள் சொல்லுவார்கள், ரப்பனா, எங்களுடைய இறைவா, என்னுடைய ரப்பே, இன்னா அத்தானா சாதத்தனா வ குபரானா ஃபலல்லூன சபீலா. நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய தலைவர்களுக்கு நாங்கள் கட்டுப்பட்டோம், பெரியவர்களுக்கு கட்டுப்பட்டோம், அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள். நாங்கள் கண்மூடி என்ன செஞ்சோம்? இமாம்களை பின்பற்றினோம், தலைவர்களை பின்பற்றினோம், அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டார்கள் என்று அங்க ஒப்புக்கொள்வார்கள். ஒப்புக்கொண்டதோடு மட்டுமில்லை, அவர்கள் சொல்லுவார்களாம். 68வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், ரப்பன ஆத்திஹிம் லிஅஃபைனி மினல் அதாப், அவர்களுக்கு 2 மடங்கு எங்களுடைய அஜரத்துமார்களுக்கு, எங்களுடைய தலைவர்களுக்கு நாங்கள் யாரை பின்பற்றினோமோ, அப்துல் காதர் ஜிலானியை பின்பற்றினோமோ, மற்ற தலைவர்களை பின்பற்றினோமோ, அவர்களுக்கு 2 மடங்கு அதாவை கொடு. வல் அன்ஹும் லானன் கபீரா, பெரும் சாபத்தை கொண்டு சபிப்பாயாக. யார இந்த உலகத்தில் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் மறந்துவிட்டு எதை சொன்னாலும் காது கொடுத்து கேட்காம நம்பி செஞ்சாங்களோ அப்படிப்பட்டவர்கள் சபிப்பார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த நிலை நமக்கு ஏற்படுமா? இந்த நிலை ஏற்படக்கூடாது என்று நம்பக்கூடிய மக்கள் என்ன செய்யணும்? அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் மட்டும்தான் பின்பற்ற வேண்டும். திருமறை குர்ஆனுக்கு அடுத்து பின்பற்றுவதற்கு ஒரு தகுதியான மனுஷன் இந்த உலகத்தில் இருக்கிறார் அப்படின்னா அது அகிலத்திற்கு ஒரு அருட்கொடையாக வந்த அண்ணலம் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். தவ்ஹீத் ஜமாத் தலைவர்கள் பின்பற்ற தகுந்தவர்கள் அல்ல, சுன்னத்து ஜமாத் தலைவர்கள் பின்பற்ற தகுந்தவர்கள் அல்ல. நான் சுன்னத்து ஜமாத்தை குறை சொல்றேன், தவ்ஹீத் ஜமாத்தை பின்பற்றலாம் அப்படி இல்லை. எவரையும் பின்பற்றக்கூடாது. எவர் சொன்னாலும் அது குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் உட்பட்டு இருக்கிறதா இல்லையா சிந்திக்கணும். அறிவு கொடுத்திருக்கிறான்ல. ஒரு 10 ரூபாய்க்கு கத்திரிக்காய் வாங்கணும்னு சொன்னா, ஒரு 10 ரூபாய்க்கு தக்காளி வாங்கணும்னு சொன்னா எவ்வளவு சிந்திக்கிறோம், எவ்வளவு போட்டு அதை புரட்டுறோம். வியாழக்கிழமை சந்தை நடக்குதா இல்லையாங்க? கூறு கட்டி வச்சிருக்கிறாங்க, எதையாவது ஒரு கூறு தூக்கிட்டு வந்துருவோமே, பாக்குறேன் அது நல்லதா இருக்கா, பிஞ்சா இருக்கா, சொத்தம் இல்லாம இருக்கா, தவறு கிடையாது, அப்படிதான் பார்த்து வாங்கணும். அப்ப ஒரு 10 ரூபா கத்திரிக்காய்க்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் நாளைக்கு நிரந்தரமா நம்ம சொர்க்கத்துல இருக்கக்கூடிய விஷயத்துக்கு கொடுக்க மாட்டேங்கிறோமே. யாரு சொன்னாலும் பின்பற்றுவோம், எவர் பின்னாடி வேண்டுமானாலும் போவோம் அப்படிங்கிற நிலை சரியான ஒரு நிலையா? நமக்கு அறிவை கொடுக்கலையா அல்லாஹ்? அப்ப கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த அமலா இருந்தாலும், அது மெஹராஜ் நோன்பா இருக்கட்டும், பராத்து நோன்பா இருக்கட்டும், எந்த நோன்பா இருந்தாலும் இஸ்லாத்துல இருக்கா இல்லையா அதை முதல்ல என்ன செய்யணும்? பொதுமக்கள் சிந்திக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. மேலதிக விவரங்களை சொல்லலாம்.